அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் 13ஆம் தேதி, அதாவது 29/7/2024 ஆண்டு ஜூலை மாதம் திங்கட்கிழமை. இந்த நாள் ரொம்ப விசேஷமான ஒரு நாளுங்க. எப்படி பார்த்தாலும் சரிங்க, இந்த நாளை வந்துட்டு தெய்வ வழிபாட்டுக்கு பயன்படுத்திக்கோங்க, தவற விட்டுடாதீங்க. கார்த்திகை விரதம், அதாவது கார்த்திகை எனக்கு ரொம்ப உகந்த நாள். இந்த நாளில் நீங்கள் முருகா முருகான்னு உருகி வேண்ட கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அவன் ஏற்றுப்பான். ஓடோடி வந்து உங்களுடைய வினைகளை எல்லாமே தீர்த்து கொடுப்பான். சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா அப்படின்னு எப்படி உங்களால் அவரை வந்துட்டு துதிக்க முடியுமோ அந்த அளவுக்கு துதிச்சு பாடுங்க. ரொம்ப அற்புதமான நாள். அதாவது இந்த நாள் அப்படிங்கிறது தன்னுடைய தாயாரை விட மிக உயர்வாக நினைக்கக்கூடிய அந்த கார்த்திகை பெண்களுடைய நட்சத்திர நாள் தாங்க இந்த நாள். ஓகேங்களா? இந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சிவபெருமானுக்கும் சரி முருகப்பெருமானுக்கும் சரி சேர்ந்து வழிபாடு செய்தாவே இருக்கட்டும். இந்த நாள் நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்தீங்க அப்படின்னாக்கா முக்கியமாக சிம்ம ராசிக்காரங்களே, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கார்த்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது சூரிய பகவானுக்கு உரிய நட்சத்திரம். புரியுதுங்களா? உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் சூரிய பகவான் இருக்கிறதுனால இந்த நாளில் நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்தீங்க அப்படின்னாக்கா சூரிய பகவானுடைய முழு கடாட்சம் உங்களுக்கு கிடைக்குங்க. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு பல மடங்கு நன்மைகளை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஆடி கிருத்திகை அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்கள் வரம் வாங்கக்கூடிய நாளுங்க. கடவுள் உங்களுக்கு வரம் தரக்கூடிய நாள், பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? பல விதங்களில் வந்து சிரமங்களை தாண்டி கடைசி வரைக்கும் போராட்டத்தில் நின்று வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு உங்களுடைய சிரமங்கள் விலகணும். கொஞ்சமாச்சும் எனக்கு ரெஸ்ட் கிடைக்கணும், கொஞ்சமாச்சும் எனக்கு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கீங்க இல்லைங்க, அதுக்கு ஒரு தீர்வாக கிடைக்குங்க. நிச்சயமாக சொல்கிறேன். இந்த நாளில் அந்த முருகப்பெருமான்கிட்ட உங்களுடைய வேண்டுதல்களை வைங்க. மனமுருகி வேண்டப்போ உங்களோட உண்மையான பக்திக்கு அந்த முருகப்பெருமான் உருகி வருவாருங்க. அவருக்கு இருக்கக்கூடிய 6 முகத்தில் ஏதாவது ஒரு முக ரூபத்தில் கட்டாயம் உங்களுக்கு மனித வடிவில் வந்து உதவி செய்வார். ஓகேங்களா? இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நம்பிக்கையோட பக்தி பயத்தோட இந்த நாளில் முருகன்கிட்ட வரம் வாங்கிக்கோங்க. ஸோ முருகப்பெருமான் வந்து நம்ம எப்படி வழிபாடு செய்யணும்னு பார்த்தோம்னாக்க, இந்த நாள் உங்களால் முடிஞ்சது அப்படின்னாக்கா நாள் முழுக்க விரதம் இருக்கலாங்க. அன்னம் ஆகாரம் இல்லாமல். முக்கியமாக வந்து பார்த்தோன்னாக்கா விரதம் அப்படின்னாக்கா குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ கர்ப்பிணி பெண்களுக்கோ கிடையாதுங்க. நம்மளால முடியும், என்னோட உடல்நிலை சரியாக இருக்குது, நான் அந்த முருகப்பெருமானுக்காக விரதம் இருக்கேன் அப்படின்றவங்க விரதம் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் பரவாயில்லைங்க. இன்றைக்கி நீங்கள் வந்து அவருடைய ஆலயத்துக்கு சென்று அவர்கிட்ட ஒரு வழிபாடு செஞ்சால் மட்டுமே போதும். அதுவே வந்துட்டு பெரிய விஷயம். சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு தெய்வத்தையும் நீங்கள் வந்து அந்த தெய்வங்கள் நினைக்காம அவங்கள வந்து நீங்கள் வழிபாடு செய்யவே முடியாது. ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் கூட சொல்கிறேங்க, இந்த வீடியோ பதிவே வந்து உங்கள் கண்ணில் படுது அப்படின்னாலும் அது வந்து முருகப்பெருமானுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் இந்த நாளில் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்ணுக்கே கிடைக்கும். மேலும் இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் கூட நீங்கள் மனமுருகி சொல்லாங்க, ஓ முருகப்பெருமானே போற்றி போற்றி. சரிங்களா? நிச்சயமாக உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய துயரங்கள் துன்பங்கள் விலகும். உங்களுக்கு கஷ்டங்கள் நஷ்டங்கள் மாறுதோ இல்லையோ நிச்சயமாக மகிழ்ச்சி தங்குங்க. ஓகேங்களா? அது ஒரு விதத்தில் இருக்கட்டும். சில பேர் யோசிப்பீங்க இல்லையா, நீயும் டெய்லியும் சொல்லிட்டு தான் பிள்ளை இருக்க, என்ன பெருசாக எனக்கு வந்து வாழ்க்கையில் மாற்றம் வந்துச்சு, நாங்களும் தெய்வத்தை வழிபாடு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம், பெருசாக எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு என்கிட்ட கேள்வி கேட்கறவங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேங்க, நீங்கள் எனக்காக வேண்டாதீங்க. ஓகேங்களா? அதே மாதிரி கடவுள்கிட்டையும் நீங்கள் வந்து உண்மையான பக்தியோட நீங்கள் வேண்டுனீங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக நடக்குங்க. ஒரு விஷயத்த வந்துட்டு அதான் நான் சொல்கிறாங்களே, ஆடி காற்றுல அம்மியும் நகருண்டா. அந்த காற்று அப்படிங்கிறது ரொம்ப லேசான விஷயம். அதுவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஆதிக்கம் பெற்று அடிக்கும் போது இந்த அம்மியும் நகர்த்தக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. அப்படிங்கிறப்போ நம்மளுடைய வழிபாடு அப்படிங்கிறது தொடர்ந்து வைக்கிறப்போ அந்த முருகப்பெருமானாக இருக்கட்டும் பல தெய்வங்க கிட்ட நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கைகள் வந்து கட்டாயம் வந்துட்டு அந்த தெய்வங்கள் நம்மளோட சோதனைகளுக்கு பிறகுதாங்க நமக்கு சாதனைகளாக கொடுப்பாங்க. ஸோ அந்த வகையில் இந்த நாளில் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. அவரை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, முடிஞ்சது அப்படின்னாக்கா அவல் பாயாசம் செய்துட்டு போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாமரை மலர் கிடச்சதுனாக்கா அதை கொண்டு போங்க. அப்புறம் செவ்வரளி இருக்கு இல்லைங்களா, அதை கொண்டு போகலாம். மல்லிகை மலர் இருக்கு இல்லைங்களா, இந்த 3 மலர்களில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு கிடைச்சா கூட பரவாயில்லைங்க, கொண்டு போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஓகேங்களா? முக்கியமாக இந்த நாளில் நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல் எப்படி தெரியுமா இருக்கணும், அடுத்து வரக்கூடிய ஆடி கிருத்திகைக்குள்ளே நான் வீடு கட்டியிருக்கணும், எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடச்சிருக்கணும், எனக்கு திருமணம் நடந்திருக்கணும், இந்த மாதிரி லைஃப் டைமில் நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒரு திருப்புமுனை தரக்கூடிய விதத்தில் இருக்கக்கூடிய வேண்டுதல்களை வைங்க, நிச்சயமாக நடக்குங்க. இவ்வளோதாங்க இந்த நாளோட சிறப்பை சொல்லணுனாக்க இந்த ஒரு வீடியோ பதிவு போதாதுங்க. நான் சிம்பிளாக சொல்கிறேன். இன்றைக்கி முருகப்பெருமான்கிட்ட அட்டனன்ஸ் போடாமல் இருந்துடாதீங்க, சரிங்களா? சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த ஆடி கிருத்திகை நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படிங்க இருக்க போகுது, அதை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும்? இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் சரிங்க, நான் சமாளிச்சுக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய மனநிலை இருக்குங்க. மனசு வந்து பக்குவப்பட்டிருக்கும். அதாவது கஷ்டம் அப்படிங்கிறது எப்பயாச்சும் ஒரு முறை வந்தாக்க நம்ம பயந்துட்டு இருக்கலாம். சிம்ம ராசிக்காரங்களே இப்போ சொல்லுவீங்க, அது வேணா உண்மைதான் பாப்பா, டெய்லியும் நான் காற்று வாங்குறனோ இல்லையோ எனக்கு வந்து கஷ்டம் மட்டும் அது பாட்டுக்கு வந்துட்டுருக்கு, அடுக்கு அடுக்கு அடுக்காக வந்துட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் இப்போ சொல்லுவீங்க இல்லையா? ஸோ அதை வந்துட்டு அழகாக சாமர்த்தியமாக சமாளிக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் இந்த நாளில் உங்ககிட்ட இருக்குங்க. முக்கியமாக அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் மூலம் இந்த நாளில் உங்களுக்கு முன்னேற்ற பாதை அப்படிங்கிறது அப்படி காட்ட போகுது.
எத்தனை நாள் புலம்பிருப்பீங்க, என்னையெல்லாம் கூட திட்டிருப்பீங்க, அட போப்புல, இந்த பிள்ளைக்கு வேறு வேலையே இல்லை, இது பாட்டுக்கு ஏதோ ஒன்று வளரிட்டு கிடக்கு, நீ சொல்கிறது ஏதோ ஒன்றாவது நடக்குதா, நேரில் இருந்தீங்கன்னா தெரியும் அப்படின்லாம் கூட ஒரு சிலர் பேசியிருப்பீங்க. அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த நாள் நான் ஒரு விஷயம் சொல்கிறேங்க, நிறைய அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு வரும். பண விஷயத்தில், வேலை விஷயத்தில், திருமண வரன் பார்த்துட்ருக்கீங்க, குழந்தை பாக்கியத்துக்காக ஹாஸ்பிட்டல் செலவு, இந்த மாதிரி எந்தெந்த விஷயங்கள் சிம்ம ராசிக்கு சிரமத்தை கொடுத்துட்டு இருந்துச்சோ அதெல்லாம் இனி இருக்காதுங்க. ஓகேவா? அடுத்த பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனையை எடுத்துக்கிட்டோம்னாக்க அது சம்மந்தப்பட்ட செயல்களில் ரொம்ப கவனமாக இருங்க. நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னா நம்மளை சுற்றி ஒரு 100 கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சூனியம் பண்ணுற கண்ணாக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை பத்திரப்படுத்தணும். அதாவது எந்த ஒரு விதத்துலையும் யாராலையும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை வந்துட்டு டவுன் பண்ண முடியாத ஒரு அமைப்பில் நீங்கள் கவனமாக இருக்கணும். முக்கியமாக சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு, இல்லை கூலி வேலை செய்யக்கூடியவங்களுக்கு வேலை ஆட்கள் மாற்றம் குறித்த சிந்தனை உண்டாகும். என்ன பண்ணலாம்? கூலி வேலை செய்கிறவங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு வேலைக்கு போகலாமா? இங்கே வந்துட்டு ஒரு 200 ரூபா கொடுக்குறாங்க, அங்கே போனாக்கா ஒரு 250 ரூபா கொடுப்பாங்க. பட் போக்குவரத்து செலவு பார்க்குறப்ப அதுக்கு இங்கேவே இருக்கலாமே, அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குங்க. அதுவே வேலையாட்களை வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இவங்க நமக்கு சரியாக வேலை செய்ய மாட்டேறாங்க, சரியாக ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேறாங்க, நம்ம பாட்டுக்கு இவங்களை நம்பி பல லட்சம் முதலீடு போட்டிருக்கோம், அப்படிலாம் ஒரு மாதிரி வேற ஏதாவது ஆட்களை கூப்பிடலாமா, இவங்களை வந்து நிறுத்திடலாமா, இப்படிலாம் ஒரு எண்ணங்கள் தோன்றும். அது உங்களுக்கு சரியாக தப்பாங்கிறத நீங்கள் தாங்க முடிவு பண்ணணும். அடுத்ததான் பணி புரியக்கூடிய இடத்துல, உத்தியோக பணிகளையாக இருக்கட்டும், அரசாங்கத்துறை, தனியார் துறை, எந்த இடத்துலையா இருந்தாலும் பணி புரியக்கூடிய இடத்துல இந்த நாளில் சிம்ம ராசிக்கு உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூடும். முக்கியமாக உங்களுடைய வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மதிப்பு கிடைக்குங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்ட சில பணிகள் வந்துட்டு இன்னைக்கு பலிக்கும். ஓகேங்களா? இங்கே போகணும்னு நினைக்கிறீங்களா போயிடுவீங்க. இந்த வேலையை செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கிறீங்களா செஞ்சு முடிச்சிருவீங்க. பணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெபாசிட் பண்ணணும், பணம் வந்துட்டு இன்றைக்கி வந்து அங்கே வாங்கிட்டு வரணும், எப்படியாச்சும் இன்றைக்கி இந்த நாளில் நான் கடனை வசூல் பண்ணிடணும். இப்படி எந்த ஒரு விஷயம் நீங்கள் திட்டமிட்டாலும் சரிங்க, அந்த விஷயம் இந்த நாளில் உங்கள் எண்ணம் போலவே ஈடேறி வரும். முக்கியமாக தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாளுங்க. அதான் முன்னாடியே சொன்னேனே, என்ன வேணால் நடக்கட்டும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம். அந்த மனப்பக்குவம் சும்மா வந்துருமா? தன்னம்பிக்கை, என்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு நினப்பு இல்லையா? ஸோ சிம்ம ராசிக்கு எப்பவும் இது இருக்குது. ஆனால் சில பல காலமாக ரொம்ப வந்து இவங்களுடைய கேரக்டர் இழந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்க. இந்த விஷயம் உண்மை நினச்சா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஏன்னா சிம்ம ராசியோட குணம் என்ன தெரியுமா? சீருவாங்க, கோபத்தை அடக்கி வைக்க மாட்டாங்க, மனசில் பட்டதை பட்டுன்னு போட்டு உடச்சிருவாங்க.
வந்தா வா, வராட்டி போ அப்படின்னு யாருக்கும் தலை வணங்காமல் பாசமாக பேசுறியா, உனக்கு எல்லா விதத்துலையும் நான் பக்குவமாக இருப்பேன். நீ ஒரு அடி அடிச்சுனா கூட நான் வாங்கிப்பேன். அதுவே நீ ஆணவத்தை காட்டின அப்படின்னாக்கா அடி வாங்கிக்கிட்டு போவ. இப்படி தான் அவங்க சிம்மராசி இருந்துச்சு. அவங்களுடைய கேரக்டரே அதுதான். ஆனால் சில பல காரணங்களால் குடும்ப சூழ்நிலையோ தன்னுடைய விருப்பமான ஆட்களுக்காகவும் இவங்களை வந்து கொஞ்ச நாளாக வந்துட்டு மாற்றிக்கிட்டாங்க. அதை வந்து அவங்க சாதகமாக இவங்களை வந்துட்டு 4ஆ 5ஆ மடித்து பாக்கெட்டில் போட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் உண்மை நினச்சினா கமெண்ட் பாக்ஸில் நிச்சயம் பதிவிடுங்க. மேலும் பேசணுனாக்கா இந்த நாளில் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்னதாக சலசலப்பு ஏற்பட்டாலும் அதையும் உங்களுடைய சமயோகித புத்தினால சமாளிச்சிருவீங்க. தேவையான பணம் அப்படிங்கிறது இந்த நாளில் உங்கள் கையில் இருக்கும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வரக்கூடிய பணத்தை சேமிப்பில் வைங்க. பிள்ளைங்களுடைய விருப்பத்தை எல்லாமே இந்த நாளில் நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவீங்க. வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி உண்டு. இது நம்பலாமா நம்பக்கூடாதவங்க கூட இப்போ ஒரு சிலர் கேட்பீங்க. ஏன்னா வாழ்க்கை துணை அப்படின்னாவே வந்துட்டு சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சண்டை சச்சரவுகள் எப்பவுமே தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இவங்க ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்ல இப்படி தான் போயிட்டு இருந்தது. பட் இந்த நாளில் அப்படி இல்லைங்க. உங்கள் வாழ்க்கை துணை வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆதரவாக நிற்பாங்க. அவங்களுடைய செயல்பாடு உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசி விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியும் இருக்குங்க. சக வியாபாரிகளாலேயே உங்களுக்கு அனுகூலம் உண்டு. எப்படின்னா இப்போ வந்து உங்ககிட்ட ஒரு பொருள் வந்து பல்காக வச்சுருக்கீங்க. அது வந்து பக்கத்து கடைக்காரங்களுக்கும் அதே உங்கள் சக வியாபாரிகளுக்கு வந்துட்டு ஒரு ஆர்டர் வருது. ஆனால் அவர்கிட்ட கையிருப்பு இல்லை, ஓகேங்களா? அதை வந்து உங்களுக்கு மாற்றி விடுவார். என்னடா இது, இவன் நம்மக்கிட்ட போட்டி போடுவான், நம்மக்கிட்ட வாங்கக்கூடிய கஸ்டமரே அவன் பக்கம் இழுக்கிறதுக்கு பார்த்துட்டு இருப்பான், இன்றைக்கி இப்படி பண்ணுறானே அப்படின்னு உங்களுக்கு கூட ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் இருக்கும். அதுதாங்க அமைப்பு. இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு யாருமே எதிர்ப்பு கிடையாது. எல்லா விதங்களும் நன்மை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்குது. இந்த நாளில் நான் முருகப்பெருமானுடைய வழிபாடு, அதாவது ஆறுமுகனுடைய வழிபாடு நான் வந்து சொல்லியிருக்கேன் இல்லையா? அவரை நீங்கள் வழிபாடு செய்தாலேயே சிவபெருமானை வழிபாடு செய்ததுக்கும் சூரிய பகவானை வழிபாடு செய்ததுக்கும் சமம். அவருடன் சேர்த்து கால பைரவரையும் இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்தீங்க அப்படின்னாக்க கூடுதல் பலன்கள். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் திட்டம் போட்டு எதிரிகள் வந்துட்டு உங்களை வீழ்த்த நினைத்தாலும் சரிங்க, அதெல்லாம் சமாளிச்சிருவீங்க. ஆனால் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வயிற்று கோளாறுக்கான ஒரு கணிசமான மருத்துவ செலவு உண்டுங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வெளி உணவுகளை தவிர்த்துடுங்க. அதை காதல் விவகாரங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. விட்டு கொடுத்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா பஞ்சாயத்தில் மாட்டிக்காமல் தப்பிச்சிடலாம். முக்கியமாக அந்த நாளில் யாருக்காவது செக்கு கொடுக்கறது, ஓகேவா, பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுக்குறது, இந்த மாதிரியான விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து செய்யாதீங்க. இன்றைக்கு இல்லையா நாளைக்கு பணம் கொடுக்குறம்பா அப்படின்னு கூட சொல்லிவிடுங்க. ஏன்னா உங்கள் பேங்க்கில் இருக்கிற பணத்தை கூட நீங்களே கூட வித்ட்ரா பண்ணி கொடுத்துருங்க. பட் இந்த காசோலை கொடுக்குற விஷயம் மட்டும் வேண்டாம்.
முக்கியம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு இந்த நாளில் சாதகமான பலனும் உண்டு. தேவையில்லாத வீண் வம்பு வாக்குவாதங்களில் ஈடுபட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பாதகமான பலன்களும் உண்டு. ஸோ எச்சரிக்கையாக இருங்க. எங்கும் கவனம் எதிலும் கவனமாக இருந்தாக்க எப்பவுமே சிம்ம ராசி சிறப்பாக இருக்கலாம். மேலும் பேசணும்னா இந்த நாளில் சிம்ம ராசியை சேர்ந்த குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு எப்படி இருக்குன்னா ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்குது. உங்களுடைய ஆசை அப்படிங்கிறது இந்த நாளில் வெளிப்படையாக பேசிடுவீங்க. மற்றவங்களுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இந்த நாளில் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில் சில ஆதரவுகள் உண்டு. முக்கியமாக இந்த நாளில் நகை நட்டு வாங்கிறதுக்கான ஒரு யோகமான அமைப்பும் பெண்களுக்கு இருக்குங்க. அடுத்ததாக வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் பணி செய்யக்கூடிய இடத்துல ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்று. முக்கியமாக சக ஊழியர்கள்கிட்ட தேவையில்லாத வீண் வாக்குவாதம் வேண்டாம். உங்களுடைய செயல்பாடுகளையும் அவங்கக்கிட்ட எதுவும் பகிர்ந்துக்காதீங்க. ஒரே ஒரு குறிப்பு தாங்க, பொதுவாகவே சிம்மராசி அன்பர்கள் இந்த நாளில் யார்கிட்ட பேசினாலும் பொறுமையை கடைபிடிங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை வடக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன வெள்ளை நிறங்க. இந்த நாளில் சந்தன நிற ஆடைகளை பயன்படுத்துவதனால அதிர்ஷ்டம் உண்டாகும். அடுத்தா மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் மனப்பக்குவம் உண்டாகுங்க. மேலும் சொல்லணும்னா திடீர் செலவுகளால் கடன் வாங்குறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இதனால பண வரத்து வருது அப்படின்னாக்கா அதை வந்து சேமிப்பில் வச்சுக்கோங்க. மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சியால் முன்னேற்றம் காணக்கூடிய நாள். உங்களுடைய முன்னோர் வழிபாட்டில் மனம் செல்லுங்க. நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு அப்படிங்கிறது இந்த நாளில் உங்கள் கைக்கு வந்து சேரும். அடுத்த பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தடைப்பட்ட செயல்கள் எல்லாமே இந்த நாளில் நடந்தேறுங்க. உங்களுடைய எதிர்பார்ப்பும் நிறைவேறும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை லாபம் அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. மேலும் இவங்களை பொறுத்த வரைக்கும் தாய் வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். ஒரே வரியில சொன்னாக்க பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அற்புதமான நாளாக இருக்குது. அடுத்த உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குங்க. உங்களுடைய எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது பண வரத்தில் செலவுகளுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. எந்த ஒரு செயலை செய்தாலும் சரிங்க, அதில் திட்டமிடுதல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. மேலும் குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் நீங்கும். பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு அனுகூலமான பலனை உண்டாக்கும். ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு தன்னம்பிக்கை நிறைந்த நாளாகவும், கவனமுடன் செயல்பட்டீங்க அப்படின்னாக்க எல்லா விதங்களையும் நன்மைகளை தரக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க. பயன்படுத்திக்கோங்க. இன்னும் அற்புதமாக இருக்க இந்த நாளில் அதிகாலையிலிருந்து வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜை புனஸ்காரங்களை செய்து நம்மளுடைய வீட்டில் முருகப்பெருமானுடைய படம் கட்டாயம் இருக்கும். அவருக்கு செவ்வரளி மாலை சாற்றி உங்களால் முடிஞ்சது அப்படின்னாக்க நெய்வேத்தியம் செய்ய முடிந்தால் அதிகாலையில் செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா சர்க்கரையும் கடலை இருக்குல்ல, அந்த பொட்டுக்கடலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவும் கலந்து நெய்வேத்தியமாக வச்சுட்டு வழிபாடு செய்யுங்க. முக்கியமாக ஒரு நல்லெண்ணெய் தீபமாக அல்லது நெய் தீபமாக ஏற்றி அந்த தீப ஒளியில் ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றின்னு அதை வந்து அந்த ஒளியை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யணுங்க. அட என்னம்மா நீ தினமும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் தீபம் ஏற்ற சொல்லிட்டு இருக்க, இதனால் என்ன நடக்க போகுது, எல்லாரும் சொல்கிறதா நீயும் சொல்கிற அப்படின்றவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேங்க. தீப ஒளியில தான் எந்த ஒரு மாசு மருவும் இல்லை. தீபம் எரியக்கூடிய இடத்துல எந்த ஒரு கெட்ட சக்தியும் நிற்காது. அந்த தீபத்தை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்கிறதுனால உங்களுடைய வாக்குக்கு வலிமை உண்டு. சரிங்களா? நீங்கள் நினச்சதை வந்துட்டு அந்த நெருப்பு மாதிரி சுடும் இல்லையா, அதே மாதிரி தான் உங்களுடைய எண்ணத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தீ அளவுக்கு ஒரு பவர் உண்டாகி நீங்கள் நினச்சதை வந்துட்டு கடவுளுடைய அனுகிரகத்தினால நடக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய தாந்திரிகமான விஷயம். இது வந்து பல பேருக்கு தெரியாது. இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா, தவறாமல் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வழிபாடு இப்படி இருக்கட்டுங்க. எல்லா விதங்களும் நன்மை தரக்கூடிய நாளாக இந்த நாள் சிம்ம ராசிக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு இதில் முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி.